சரி சந்தோஷ், நாங்களும் அப்படியே கிளம்புறோம்.
அக்கா மணி பத்தாயி போச்சு, இதுக்கு மேல எங்க போய் கிளம்புற? இல்ல சந்தோஷ், காலையில வேலை கிளம்பணும்ல. அம்மா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு எங்க வேலைக்கு போறீங்க? வீட்டுல தானே இருப்பீங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையா? ஆத்தாடி, நான் கூட இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு இல்ல நினைச்சிட்டு இருக்கேன். இருந்துட்டு போலாம் இருங்க. ஏக்கா இருந்துட்டு போலாம் தானே?
இருக்கலாம்டா, ஆனால் நம்மளும் அன்னைக்கு வந்தது எதுவும் நினச்சிக்குவாங்களே என்னமோ.
யார் உன்னை என்ன நினைக்கிறா?
நீயும் பிள்ளைய தூக்கிட்டு அங்கே போறியா இல்லை இங்கே தான் இருக்கியா?
இங்கதாக்கா இருப்பேன், அங்கங்க போறேன். நீங்களா இருக்கும்போது நான் அங்க போய் இருந்து என்ன பண்ண போறேன்?
காதை குத்துறதுக்குள்ள இந்த பையன் என்ன அழுக அழுதுட்டான். நம்ம கிட்ட தான் இவன் இந்த வாழெல்லாம். அங்கெல்லாம் பாருங்க எப்படி இருந்தானே. இனிமே பாரு, நீ சாப்பிடல இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டுன்னு வச்சுக்க, ஐயருக்கு போன போட்டு வர சொல்லிடுவேன். அப்புறம் அவர் தான் எல்லாம் பார்த்துப்பாரு. பாத்தீங்களா திட்டுறத? தங்கம் சந்தனம் தேய்ச்சி விட வாடா.
அம்மா நீங்க ரெண்டு பேரும் பாட்டினாலும் ஒட்ட மாட்டான், தாத்தா மட்டும்தான் அவனுக்கு தெரிவாங்க.
ஏம்மா அங்க உள்ளவங்களுக்குலாம் சாப்பாடுலாம் கரெக்டா இருந்துச்சா? எதுவும் கேட்டியா?
இல்லைங்க, அமுதா எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரேன்னு சொன்னா. வந்தோன்னு தான் எதா இருந்தாலும் கேட்கணும். எமாடி
சொல்லுங்கம்மா.
பாப்பாவுக்கு கொஞ்சம் பால் சூடு பண்ணணுமா? கொஞ்சம் சூடு பண்ணிக்கவா?
நீங்க இருங்க, நான் போய் சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா நீ பேசிட்டு இருக்கீங்க, நான் போய் சூடு பண்ணிக்கிறேன். பாவம் பசியோட இருக்க புள்ள.
இருங்க இருங்க, நான் சூடு பண்ணி தரேன்.
தங்கம் உங்க பாட்டியா உங்க மாமாவை? நீ வர மாட்டேங்கிறல்ல, நான் எங்க பாப்பாவை தூக்கிக்கிறேன். இங்க வாங்க, நான் தூக்கிக்கிறேங்க வாங்க. இதை வரமாட்டேன்ல, இப்ப என்ன? நீ வேண்டாம், எங்களுக்கு எங்க பாப்பா போதும்பா.
ஏன் நீ அப்பா கிட்ட போவே மாட்டிக்கிறல்ல? இப்ப பாரு நம்ம பாப்பாவை தூக்கிக்கிட்டாங்க.
எனக்கு நீ வேணாம்பா, எனக்கு பாப்பா போதும்பா, பத்திரா போதும் எனக்கு. பாத்தீங்களா எம்பிட்டு விவரம்னு? இவ்வளோ நேரம் வரல, பாப்பா தூக்கணும் வர்றதே. இது பாப்பாவுக்கு கொடுக்கறதா? ம், ரெண்டு பேரும் தான் இருக்கணும். ரெண்டு பேர்த்துக்கும் தான் அப்பா சொந்தம். துருவா அப்பெல்லாம் சொல்லக்கூடாது சரியா? பரவாயில்லப்பா, தள்ளி வளர்க்க முடியல கூட்டம். எல்லாத்துக்குமே சொல்லியிருப்பாங்க போல இருக்கு ஊர்ல.
ஆ ஆமாக்கா,
என்னமுதா, சம்மந்தி அம்மாவை மட்டும் தனியாக கூப்பிடணும், இப்போ இவங்களா இருக்காங்களே, என்ன பண்ணுறது?
ஆமாக்கா, இவங்களுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், பெரிய பிரச்சனையாயிரும். அதனால அவங்கள மட்டும் கூப்பிடுவோம். பங்கஜக்கா, பங்கஜக்கா
உள்ள இருக்காங்கக்கா, உள்ள போங்க.
இருக்கட்டும்பா, கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, அவங்கள கூப்பிடணும்.
சரி இருங்க, நான் தான் போய் கூப்பிட்டு வரேன்.
சம்மந்தி எல்லாத்தையும் வெளியே வர சொல்லுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பூசணிக்கால திருஷ்டி சுத்திடுவோம். ஏங்க சம்மந்தி? இல்லைங்க, வந்தவங்களே வந்துட்டு பாருங்க, குடும்பத்துல சண்டை சச்சரவே இல்லாம எம்பிட்டு சந்தோஷமா இருக்காங்க எல்லாரும், எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆமாங்க, நீ எல்லாரும் அப்படிதான் சொல்லிக்கிட்டாங்க. அவ்வளவுதானே, ஒரு பூசணிக்காய் வாங்கி சுத்திடுவோம்.
அத்தை,
சொல்லுங்கப்பா.
அமுதாக்காவும் ஜானகி அம்மாவும் வந்திருக்காங்க, கொஞ்சம் வருவீங்களா?
ஆ இந்த வாரம்பா. இந்தாங்க, இந்த ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சிக்கோங்க, ஏன்னா நான் போயிட்டு வந்துடுறேன்.
சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சு தானே? சும்மா சொல்லக்கூடாதுக்கா, எல்லாமே அருமையா இருந்துச்சு.
அக்கா வராங்களாங்க்கா?
சரிப்பா சரிப்பா, வரட்டும் வரட்டும். வாங்க வாங்க. ஏன் வெளியே நின்றுட்டு இருக்கீங்க? உள்ள வர வேண்டியதானே?
இல்லை சம்மந்தி, இருக்கட்டும், ஒரு முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயமா? சாப்பாடுலாம் எல்லாத்துக்கும் காணிச்சு தானே? எதுவும் பத்தாம எதுவும் போகல? அக்கா சாப்பாடுலாம் சரியா இருந்துச்சுக்கா. கொஞ்சம் சாப்பாடு மட்டும் மிஞ்சி போச்சு, ஒரு ஐம்பது சாப்பாடு பக்கம். அது இந்த சாப்பாட்டுக்கே கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கல்ல, அந்த குடும்பமெல்லாம் அந்த காட்டுப்பகுதியில் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்க சொல்லியாச்சு. அதெல்லாம் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு பாத்திரமும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் கழுவி கவுத்து வச்சுருக்கோம். நாளைக்கு வண்டி வந்துச்சுன்னா அந்த பாத்திரத்தெல்லாம் ஏற்றி விட்டுறலாம். சரி அமுதா, நீங்களாம் இல்லைன்னா விசேஷமே நடத்திருக்க முடியாது. அத்தனை பேர் வருவாங்கன்னு நினச்சும் பார்க்கல, அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் பண்ணிட்டீங்க. இதில் என்னக்கா இருக்குது, நம்ம வீட்டு விசேஷம்.
எல்லாருமே சேர்ந்து தானே சம்மந்தி பண்ணியிருக்கோம்.
நிஜமா சம்மந்தி, நீங்கள்லாம் இல்லைன்னா, ஏன்னா நான் காது குத்துற இடத்துல அங்கே வரவங்க வரவங்கள பார்க்கணும். அதனால் இந்த பந்தி பக்கமே வர முடியல. எல்லாம் நல்லபடியாக செஞ்சிட்டீங்கன்னு சொன்னாங்க.
சம்மந்தி, ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்சம் வாங்களே.
என்ன முக்கியமான விஷயம் இங்கேயே சொல்லுங்க.
சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் வெளியில் அந்த கோவில் கிட்ட வரைக்கும் வரணும்.
சரி, ஏதோ சொல்கிறீங்க, சரி வாங்க போவோம்.
அமுதா, நீ போய் அழைச்சிட்டு வந்துடு.
ம் சரிக்கா, நான் தான் போய் கூப்பிட்டு வரேன்.
வாங்க நம்ம போவோம்.
எங்கே போகிறாங்க ஒன்றும் தெரியலையே.
காது குத்திருக்காங்கல்ல, ஏதாவது வரவு செலவு கணக்கு இதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும், அதனால போயிட்டு வராங்க.
ம் சரி, அப்படியே தான் இருக்கும். இப்ப எதுக்கு நான் அடிச்ச? என்னை கட்ட விட்டு அவுத்து விடு, உனக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ஐயா டேய், சும்மா சும்மா அடிச்சுக்கிட்டு இருக்க, வந்தேன்னு ரெண்டு கை கடிச்சு போடுவேன் பாத்துக்க.
ஆமா, இவங்க கையை கடிக்கிற வரைக்கும் நான் கையை அப்படியே வாய்க்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருப்பேன். போவியா? நானே பல கடுப்புல இருந்தேன். என் பொண்டாட்டி மேல இருக்க கோபத்தையே யார் மேல காட்டுறதுன்னு தெரியாம, அதனாலதான் வசமா சிக்குனேன். இதுதான் சாக்குன்னு போட்ட சாத்து சாத்துன்னு சாத்த வேண்டியதானே.
டேய், உன் பொண்டாட்டி மேல கோவம்னா அதை எதுக்குடா என் மேல காட்டுற? என்ன அவுத்து விடு. என் புருஷனுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான்டா, சூறாவளி கணக்கா வந்து கூட சொல்லட்டி எடுத்துருவாரு.
ஆமா, அவர் சூறாவளிக்காக சொலட்டி எடுப்பாரு. ஏற்கனவே என்கிட்ட கும்மாங்குத்து வாங்கிதான் வாயில பொல்ல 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 பொல்லன்னு ரத்தத்தை வர வச்சேன். அப்படியா பட்டவங்கிட்ட மறுபடியும் வந்து சூறாவளி போட்டுப்பானா? நாங்கெல்லாம் சூறாவளியில சும்மிங்க போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருப்போம். எப்படி போய்கிட்டே இருப்போம்.
படுபாவி அடிச்சுக்கிட்டே இருக்கடா, வலிக்குதுடா எனக்கு.
ஒரே இடத்துல அடிச்சா அப்படிதான் வலிக்கும். நிறைய இடத்துல சேர்த்து வச்சு அடிச்சா இன்னும் நல்லா இருக்கும்.
ஏய், என்னை கட்ட அவுத்து விடுறா.
ஐயய்ய,
பாரு, நான் மட்டும் வெளியே போய் போ ஊரை கூட்டிட்டு வந்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். என்னை கட்டு வச்சு டார்ச்சர் பண்றதுக்கு நீ உன் பொண்டாட்டி அந்த முக்காடு மொத்தமா சேர்த்து செயல கம்மி என்ன வேண்டியது வந்துடும். என்னடா கக்கு கக்கு இழிச்சுக்கிட்டு இருக்க? போலீஸ் என்ன பயம் இல்லையா?
ஐயோ ஐயோ, இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கியம்மா.
என்னடா சொல்ற?
ஐயோ ஐயோ, நீ ஏன் நாங்க கட்டி வச்சதை மட்டும்தான் சொல்லுவ. ஆனா நீ ஊர்ல எல்லாரும் சாப்பிடுற சோத்துல எதையோ கலந்துன்னு சொன்னா அப்புறம் நீ களி திம்பியா இல்ல நாங்க கம்பி என்னவோமா?
இந்த மாதிரி மகா, உங்க அம்மா வெளியே போனா இன்ன வரைக்கும் வரலையேமா, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே.
எங்கப்பா வருவாங்க, வராம எங்க போறாங்க?
காது குத்துக்கு போய் ஏதோ பண்ண போறேன்ட்டு போனா இவ்வளவு நேரம் ஆகி போச்சேம்மா. காது குத்துக்கு வந்தவங்களே இந்நேரத்துக்கு வீடு போய் சேர்ந்திருப்பாங்களே. இவ போய் என்னத்தையோ பண்ண போறேன்னு போனவளே இன்னுமா ஆளக்கானமே.
ஏப்பா போன உடனே எல்லாம் பண்ணிட்டு வர முடியுமா? அதெல்லாம் முடிச்சுட்டு யாராவது தெரிஞ்சவங்க எதுவும் இருந்திருப்பாங்க, அவங்க கிட்ட பேசிட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா நம்ம ஊர் தானே அம்மாவும், அவங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னு யாராவது இருப்பாங்கல்ல.
ஏமா என்னதான் இருந்தாலும் உங்க அம்மா என்கிட்ட சொல்லாம எந்த வேலையும் செய்ய மாட்டா. ஆனா எப்படிமா இன்ன வரைக்கும் உங்க அம்மாவை காணோம்?
நானே புள்ள என்ன வரலன்னு தான் உட்காந்துருக்கேன். இதுல நீங்க வேறப்பா அம்மா வரல அம்மா வரலன்னு வருவாங்க.
ஐயோ தங்கம், என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே. ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன பண்றது? அங்கிட்டு போனாலும் நம்மள ஒரு மாதிரி பேசுவாங்க. அதனாலதான் வீட்டோட கிடக்கிறதா இருக்கு.
நேத்துலேருந்து மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு சமைக்கிறதுக்கு எம்புட்டு பாடுபட்டு கஷ்டப்பட்டு அவ்வளோ பேத்துக்கு விருந்தாக்குனா நீங்களாம் வீட்டுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு நீங்கள் இந்த சோழியை பார்க்குறீங்களா? இன்னைக்கு உங்களை விட மாட்டேன்டா. அவளை கட்டி போட்டாச்சு. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நைஸாக நாசு கப்பிச்சு கூட்டிகிட்டு போய் உங்கள் தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட வேண்டித்தான். அண்ணா அண்ணா
இந்த மாதிரி யாரோ கூப்பிடுற சத்தம் கேட்கல.
கேக்குதுப்பா. நம்மள யார் கூப்பிட்றா? நம்ம கிட்ட இந்த ஊர்ல உள்ளவங்க எவனாவது பேசுறானா? ஒன்னா ஒன்றும் கிடையாது. அண்ணா லிங்கண்ணா அண்ணா
பேரை சொல்லிதாம்மா கூப்பிடுறாங்க. வா என்னன்னு போய் பார்ப்போம்.
அட போங்கப்பா, நீங்க போயிட்டு வாங்க.
ஷோ, இந்த இரு, நான் போறேன்.
வர்றது வர்றது அப்படியே நாசுக்கா நடிக்க வேண்டியதான்.
ம், இந்த புள்ள எதுக்கு இங்கே வந்து நின்று அழுவுதுன்னு தெரியலையே. ஏற்கனவே அந்த ஆறுமுகம் வந்து வீடு பூந்து வாயை உடைச்சான். இவ எதை உடைக்க காத்திருக்கான்னு தெரியலையே.
அண்ணா அண்ணா
ம், அண்ணாலாம் ரொம்ப இழுக்குதே.
அண்ணே.
ஏமா நீ எப்பயுமே என்கிட்ட எல்லாம் பேசுனது கிடையாது, இப்ப என்னம்மா புதுசா இவ்வளோ அண்ணன் போடுற?
இல்லனே, நீங்க யாரு? எவ்வளவு பெரிய ஆளு, உங்களை போய் தப்பா நினைச்சிட்டேனே.
ம், என்னடா இது, ஒண்ணுமே புரியலையே.
அண்ணே, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தானே ஓடோடி வந்த எங்க தங்கச்சி.
ஓடோடி வந்தியா? அவ்வளோ பெரிய முக்கிய விஷயமா அது?
ஆமாண்ணே, தங்க அக்கா தங்க அக்கா.
தங்கம்மா, என் பொண்டாட்டிக்கு என்னமா? என் பொண்டாட்டிக்கு என்ன?
பத்திரகாளி அக்கா இருக்கும்போது ஒரு நாள் கூட இவனா பொண்டாட்டின்னு சொன்னதில்லை. இப்ப அந்த முக்காடு மண்டைய பொண்டாட்டியா பொண்டாட்டி இருக்குடா உனக்கு, அங்க போய் வச்சுக்கிற உன்னைய.
என்னம்மா என் பொண்டாட்டிக்கு என்ன ஆச்சு?
அண்ணே, அது என் வாயால எப்படி நான் சொல்லுவேன்?
ஏமா வாயால சொன்னாதாம்மா புரியும், வேற எதுவும் புரியாதுமா. சொல்லுமா.
அண்ணே, தங்க அக்கா தங்க அக்கா.
ஐயோ சொல்லுமா, எனக்கு வயிறே கலங்குதுமா.
அண்ணே, தங்க அக்கா மயங்கி விழுந்துட்டாங்க அண்ணே.
அடி எங்கம்மா எங்கம்மா என் பொண்டாட்டி எங்க விழுந்திருக்கா?
எப்படியோனே நான் பார்க்கவும் அக்கா வாங்க ரூம்ல படுக்க வச்சுட்டு வந்தேன். கொஞ்சம் வரீங்களானே?
உடனே வரமா, இந்த உடனே வரேன். எம்மாடி உங்க அம்மாவை மயங்கி விழுந்துட்டாலாமா? சீக்கிரம் வாமா போவோம்.
அப்பா என்னப்பா சொல்றீங்க? அம்மா மயங்கி விழுந்துட்டாங்களா?
ஆமாமா, ஏதோ ரூம்குள்ள வச்சிருக்காங்களா, வாமா போய் பாப்போம்.
சரிப்பா வாங்கப்பா உடனே போவோம். ஆட்டம் ஆடுறீங்களா? ஆட்டம் வாங்க, ரெண்டு பேத்துக்கு இருக்குது அங்க. அக்கா எங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சு? மயங்கி விழுந்துட்டாங்கம்மா. அங்க போனாதான் என்ன ஏதுனே தெரியும். வாங்க போவோம்.
தங்கம்
தங்கமா போடுற தங்கம் வா, அப்படியே தங்கத்தை எப்படி உருக்கி பித்தளையா மாத்திரன்னு வந்து பாரு. எதுக்குடா இப்படி அடிக்கிற நீ?
அவங்க வர வரைக்கும் எனக்கு டைம் பாஸ் ஆகணும்ல, அதான்.
ஏன்டா நீ டைம் பாஸ் பண்றதுக்கு நானா கிடைச்சேன்? ஐயோ இப்படி அடிக்கிறானே. ஏய் என்ன அடிக்கிறல்ல, பெண் பாப்பா சும்மா விடாதடா உன்னைய. நீ அனுபவிப்படா. ஜானகி சம்மந்தி என்னது இது?
வந்துட்டீங்களாக்கா? வாங்க வாங்க வாங்க.
சம்மந்தி எதுக்கு இத கட்டி போட்டு வச்சிருக்கீங்க?
சம்மந்தி, இவ என்ன வேலை பார்த்துருக்கா தெரியுங்களா?
என்ன சம்மந்தி
நம்ம கெடா விருந்துல இவ உப்பையும் கல்லையும் கலந்துடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கா. அந்த நேரம்னு பார்த்து நான் வந்தனால பரவாயில்ல, இல்லைன்னு வச்சுக்கோங்க அந்த குண்டான்ல இருந்தது மட்டும் இல்லை, எல்லா குண்டான்லயும் உப்பையும் கல்லையும் கொட்டியிருப்பா. வந்தவங்க நம்ம மூஞ்சில எல்லாம் எல்லாம் சாக்குன்னு நல்லா பேசி பேசுன்னு பேசி விட்டு போயிருப்பாங்க.
என்னங்க சொல்றீங்க? காலையில ஆக்குன விருந்துலையா?
ஆமாக்கா, என்னைய தான் உட்காந்து பாத்துக்க சொல்லிச்சு அமுத. அப்புறமேட்டுக்கு அங்கிட்டு இங்கிட்டு நானும் போகணும் வைக்கணும்னு சொல்லிட்டு கிளம்புனேன். அந்த நேரம்னு பார்த்து இது வந்து அந்த வேலையை பார்த்து விட்டுருச்சுக்கா. காலையிலே வந்துருச்சு, வந்து நோட்டை விட்டுக்கிட்டு தெரிஞ்சுது யார் என்ன பண்றாங்க, எந்த எவ்வளவு நேரம் இருக்காங்க பாக்குறாங்கன்னு. நாங்க ஆள் தலை மறைஞ்ச உடனே வந்து வேலையை காட்டிருச்சுக்கா. எப்படியோ ஜானகிக்கா இருக்க போக இன்னைக்கு தப்பிச்சோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க எங்க பேரும் கெட்ட பேரா இருக்கும், நம்ம ஊர்ல உங்க பேரும் கெட்ட பேரா இருக்கும்.
ஏன் சம்மந்தி இது அப்பயே சொல்லியிருக்கலாம்ல?
சம்மந்தி, ஊரே விசேஷம் இருக்க இடத்துல வந்திருக்குது. அந்த நேரத்தில் இப்படி ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, அது நம்ம காது குத்து இது இதாக போயிருக்கும். போதாத குறைக்கு இவளுக்கும் அங்கே எல்லாம் வச்சு உசுருக்கே ஆபத்தாக இருக்கும். அதனால தான் அமுதா கிட்ட சொல்லி இவளை இங்கே கட்டி போட வச்சேன்.
ஐயோ ரொம்ப நன்றி சம்மந்தி. நீங்க மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான். நமக்கு நல்ல பேர் கெட்ட பேருன்றது முக்கியம் கிடையாது. வந்து சின்ன பிள்ளைங்களாம் கூட அங்கே சாப்பிட வந்தாங்க. அதை சாப்பிட்டு யாருக்காவது ஏதாவது ஒன்று ஆயிருந்தா என்ன பண்றது?
நானே வில்லத்தனமானவ தான், ஆனால் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்து விட்டது கிடையாது.
வலிக்குதா? ஏய் என்னடி நீ இப்படி இருக்கிற? உன்னையெல்லாம் நான் பார்த்தது கூட கிடையாது, உன்கிட்ட பேசுனது கூட கிடையாது. எதுக்குடி இந்த வேலையை பார்த்து விட்ட நீ?
ஏக்கா இதெல்லாம் அந்த லிங்கம் அந்த சொட்டையனோட வேலைக்கா.
ஏண்டி இப்படி இருக்கீங்க? நாங்க ஏதாவது ஒரு பாவம் பண்ணோமா? உங்க வீட்டு விசேஷத்துக்கு கூட நாங்க எதுக்குமே வந்தது கிடையாதுடி. என் தங்கச்சி இறந்த உடனே அந்த இடத்துக்கு நீ வந்திருக்கன்னு சொன்னாங்க. ஆனா உன் மூஞ்ச கூட நான் ஒழுங்கா பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு நீ இந்த வேலையை பார்த்து விட்ட?
ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், என்ன விட்டுருங்க. தெரியாம பண்றவ தான் அத்தனை சாதிசனம் வந்திருக்க நேரத்துல சோத்துல உப்பையும் கல்லையும் கலப்பாங்களா? ம், எத்தனை பேர் வந்து வயிறார சாப்பிடணும்னு வந்திருப்பாங்க, எத்தனை பேர் பசியும் பட்டினியோட வந்து சாப்பிட வந்திருப்பாங்க. ஒருத்தரோட பசியும் பட்டினியும் கெடுக்கிறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? ஐயோ, ஏதோ புத்தி பேதலிச்சு போயிருச்சு, மன்னிச்சிருங்க. உனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது சம்மந்தி. அந்த இடத்துல இவன் மட்டும்தான் இருந்தானா, அந்த லிங்க பையனும் இருந்தானா?
அது தெரியல சம்மந்தி, அந்த ஆளை நான் பார்க்கல. அந்த ஆளை போய் வீட்டில் கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன். அமுதா நான் கொஞ்ச நேரத்தில் கூட்டிட்டு வந்துருவா.
கூட்டிட்டு வரட்டும் சம்மந்தி, இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். எவ்வளோ திமிரு அவங்களுக்கு. ஐயோ, சோத்துல உப்பு இங்க இங்க இருந்தா யாருக்கும் தெரியாதுன்னு பார்த்தா இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே. இப்ப என்ன பண்றது ஒண்ணும் புரியலையே. ஐயோ, என் புருஷன் வந்து காப்பாத்துனா பரவாயில்ல, அந்த ஆளு வேற உதல்ல வாங்கிட்டு போவது. அவ்வளவுதான், சோழினையோட முடிஞ்சது.
ஐயோ, என் தங்கத்துக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
உன் தங்கம்லாம் தகர டப்பாவாயிருச்சு. வா வா.
நம்ம அமுதா எங்கம்மா என் பொண்டாட்டி எங்க எங்க இருக்கான்னு சொல்லுமா, நீ பாட்டு கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்க.
அண்ணே, அவ்வளவுதானே, வந்தாச்சு வாங்கண்ணே.
என் தங்கத்துக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் தாங்க மாட்டேன்.
வா வா, அவளுக்கு ஆனதை பார்த்தா நீ என்ன தாங்கிறது, உன்னையே தாங்கிறதுக்கு ஆள் வேணும். வாடி. அம்மா,
தங்கம்.
என்னங்க என்னங்க உங்க தங்கத்தோட நிலைமைய பாருங்க.